தொடர்ச்சியாக தமிழர் நிலத்திலே இந்த படுகொலைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற திமுக அரசை கண்டித்து இந்த எழுச்சி மிகுந்த சீர்கேடற்ற இந்த கட்சிகளை அம்பலப்படுத்தும் விதமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். இதில் இனம் சார்ந்த பிள்ளைகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த சிறப்புமிக்க போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆம்ஸ்ட்ராங், அதாவது பகுஜன் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு சிறந்த பொது உடைமை தத்துவத்தின் மிக ஆற்றல் மிக்க தலைவராக திகழ்ந்தார். அவரை இந்த சதிகாரவர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது எப்படிப்பட்ட அநீதி என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். தவறு செய்பவர்களை பாதுகாப்பதும் அந்த தவறு செய்தவர்களை சுட்டிக்காட்டி தட்டி கேட்பவர்களை அடக்குமுறைக்குள்ளாக்குவதும் அதிகாரமும் சட்டமும் இதற்கு துணை நிற்பதும் தமிழகத்தில் கொடுங்கோன்மையாகும். இந்த தமிழகத்தில் இந்த ஆட்சி முறை எப்படிப்பட்ட அநீதிக்காக சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு இதுவெல்லாம் ஒரு சான்று என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகம். சிந்தித்து பாருங்க, தொடர்ச்சியாக கொலை. இதை எதை நோக்கி போகுது இந்த தமிழ்நாடு? எது பார்த்தால் மின் கட்டண உயர்வு, இருமுறை மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, இதையெல்லாம் வாங்குறது எது? மாசம் ஒண்ணுக்கு ஒரு குடும்பத்தின் மீது குறைந்தபட்சம் 6000 கொடுக்குது இந்த கவர்மெண்ட். 6000 பிடுங்கி 1000 ரூபாய் கொடுக்குது. நாடாடா இது? நாடா குட்டி சவராய்விடும். நீங்கள் சிந்தித்து வருங்காலங்களிலாவது நல்ல தலைமையை தேர்ந்தெடுத்து கடமையாற்ற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.